வடக்கு மக்களின் காணி விவகாரம் அரசாங்கத்தை எச்சரித்த சுமந்திரன். மீண்டும் தீவிரமடையும் கோவிட் தொற்று. இலங்கை தொடர்பில் அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் வழக்கு விசாரணையில் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். கைது செய்யப்பட உள்ள 40 அரசியல்வாதிகள். முக்கிய தலைமைகளை குறிவைக்கும் அரசாங்கம். இலங்கையில் தோல் கிரீம்களை பயன்படுத்துவோருக்கு வெளியான எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற குழப்பங்களுக்கு யார் காரணம்? அம்பலப்படுத்திய மனோ கணேசன். தமிழர் பகுதிகளில் முப்படையினரால் கையகப்படுத்தப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள். கனடாவில் கடன் செலுத்த தவறுவோர் தொடர்பில் வெளியான தகவல். வடக்கு மக்களின் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணி தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியை திரும்ப பெறாவிட்டால் மாபெரும் போராட்டம் வெடிக்கும் என அரசாங்கத்தை தான் எச்சரித்ததாக தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களின் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணி தொடர்பாக வர்த்தமானி வெளியிடப்பட்ட உடனே தான் அரசாங்கத்திற்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தேன். அரசாங்கம் வெளியிட்ட வர்த்தமானியை உடனடியாக மீளப்பெற வேண்டும் என்பதை குறித்த கடிதத்தில் வலியுறுத்தியிருந்தேன் என தெரிவித்தார்.
தற்போது டெய்லி மிரர் பிரேக்கிங் news என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதிலே காணி நிர்ணய சட்டத்தின் கீழே மார்ச் 28ஆம் தேதி செய்யப்பட்ட வர்த்தமானி பிரசுரத்தை அரசாங்கம் மீள் கைவாங்குவதாக தீர்மானித்திருப்பதாக அமைச்சரவை தீர்மானமாக ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த வர்த்தமானி பிரசுரம் மார்ச் மாதம் இறுதியிலே செய்யப்பட்டாலும் பல நாட்களுக்கு பிறகுதான் இந்த பிரசுரம் அரசாங்க பிரசுரிப்பு மூலமாக மக்களுக்கு தெரிய வந்தது. அதுவும் விசேடமாக நண்பன் லோகதயாளன் ஊடகவியலாளர் இந்த வர்த்தமானி பிரசுரங்களை கண்டெடுத்ததனால்தான் இது வெளிவந்தது. அப்படியாக அவர் கண்டெடுத்த போதும் ஆங்கிலத்திலேயும் சிங்களத்திலேயும் மட்டும்தான் இது அரசாங்க இணையங்களிலே காணப்பட்டது. மே மாதம் 1ஆம் திகதி அவர் முரசு பத்திரிகை மூலமாக இந்த செய்தியை வெளியிட்ட பிறகுதான் தமிழ் மொழியிலான வர்த்தமானி அரசாங்க இணையத்திலே சேர்க்கப்பட்டது. இந்த செய்தி கிடைத்த உடனே ஜனாதிபதிக்கு மே மாதம் 3ஆம் திகதி நான் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன். அதிலே இப்படியான வர்த்தமானி பிரசுரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது உடனடியாக மீள் கைவாங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது.
உலகளாவிய ரீதியில் மீண்டும் பரவி வரும் கோவிட் வைரஸின் புதிய திரிபு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கோவிட் வைரஸ் தொடர்பான சிக்கலுக்குரிய மற்றும் ஆபத்தான நிலைகள் நாட்டில் இல்லை என்றாலும் விமான நிலையங்களில் ஏற்கனவே சில பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போது இந்தியா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் கோவிட் தொற்றின் புதிய திரிபு காணப்படுகின்றது எனவும் இதனை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகிறோம் எனவும் அதுபோன்ற நிலைமை எமது நாட்டில் இதுவரையில் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவித்தார். எனினும் இது தொடர்பான விழிப்பு நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று இதன்போது அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு கல்வி பொது சாதாரண உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களை 2024 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டுகளுக்கான தேசிய பல்கலைக்கழகங்களில் உள்வாங்குவதற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் யாழ் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாணவரும் தங்கள் விண்ணப்பத்தை இணைய வழியில் சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா தொடர்பான வழக்கு அடுத்த மாதம் 17ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மரியராஜ் சிந்துஜா என்பவர் கடந்த வருடம் 28/7/2024 அன்று வைத்தியசாலையில் இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரின் மரணம் தொடர்பில் தொடரப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எந்தவிதமான முடிவும் எட்டப்படவில்லை. இதற்கிடையில் மன்னார் காவல்துறையினரால் வைத்தியசாலையில் சம்பவம் நிகழ்ந்தபோது கடமையிலிருந்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 17/6/2025 அன்று முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். எதிர்வரும் 17/6/2025 அன்று வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட உள்ள 40 அரசியல்வாதிகளின் பெயரடங்கிய பட்டியலை அரசாங்கம் வெளியிட உள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் வெளியிடப்பட உள்ள குறித்த பட்டியலில் Rajapaksa மற்றும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கங்களின் அரசியல்வாதிகளின் பெயர்கள் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் இயக்குநர் அடிக்கடி ஜனாதிபதி செயலகத்திற்கு செல்வதாக அவர் கூறியுள்ளார். குறித்த பட்டியல் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுக்கு பின்னர் தயாரிக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக பணியாற்றிய போது நடந்த ஒரு விடயம் தொடர்பில் விசாரிப்பதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு தான் அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை சந்தையில் கிடைக்கும் பல தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்களில் ஆபத்தான அளவில் அதிக அளவு கன உலோகங்கள் இருப்பது ஆய்வு சோதனைகளில் தெரியவந்ததை அடுத்து நுகர்வோர் விவகார ஆணையாளர் அதனை பயன்படுத்துவோருக்கு ஒரு பொது எச்சரிக்கை விடுத்துள்ளார். நுகர்வோர் அதிகார சபையின் தகவலின்படி சோதனை செய்யப்பட்ட தயாரிப்புகள் கன உலோகங்களுக்கான அங்கீகரிக்கப்படாத பாதுகாப்பு வரம்புகளை மீறி நுகர்வோருக்கு கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்துகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தயாரிப்புகள் மற்றும் அவற்றின் பிராண்ட் பெயர்களின் பட்டியலையும் அனுமதிக்கப்பட்ட உலோக செறிவுகளை கோடிட்டு காட்டும் வர்த்தமானியின் நகலையும் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்படாத பாதுகாப்பு வரம்புகளை மீறும் கிரீம்கள் மற்றும் லோஷன்களை வாங்கவோ பயன்படுத்தவோ கூடாது என்று நுகர்வோர் கடுமையாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். இந்த தயாரிப்புகளை விற்பனை செய்யும் விற்பனையாளர்களுக்கு எதிராக ஏற்கனவே சட்ட நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் கடுமையான செயற்பாடுகள் பின்பற்றப்படும் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் தற்போதைய அதிகார போராட்டத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னைத்தானே குற்றம் சாட்ட வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள உள்ளூராட்சி சட்டம் தவறானது என்று மனோ கணேசன் சுட்டிக்காட்டினார். இது முந்தைய தேர்தல்களின் போது உறுதிப்படுத்தப்பட்டது. அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்ற கட்சிகள் 50% குறைவாக இருந்தாலும் கூட நகர சபைகளை அமைக்க அனுமதி வேண்டுமென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். ஆனால் தற்போதைய சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்குவதற்கும் வட்டார அடிப்படையிலான உறுப்பினர்களுக்கு வழிவகுக்கும் வகையிலும் தற்போதைய சட்டம் நல்லெண்ணத்துடன் கொண்டுவரப்பட்டது. ஆனால் தற்போதைய அமைப்பு தோல்வியடைந்துள்ளது என்று MP Ganesan கூறினார். கடந்த தேர்தல் சீர்திருத்த தேர்வு குழுவில் அனைத்து கட்சிகளுக்கும் இதை ஒருமனதாக ஒப்புக்கொண்டன. குழுவின் JVP உறுப்பினராக இருந்தவர் வேறு யாருமில்லை, அனுரகுமார திசாநாயக்க தான் என்று MP Ganesan தெரிவித்தார். அரசியல் காரணங்களுக்காக விரைவில் தேர்தலை நடத்த அவர்கள் நம்ப முடியாத அவசரத்தில் இருந்தனர். எனவே இன்றைய விகாரமான மோசமான சூழ்நிலைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னைத்தானே குற்றம் சாட்ட வேண்டும் என்று மனோ கணேசன் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் சுமார் 1209.22 ஏக்கர் காணிகளை முப்படையினர் கையகப்படுத்தி வைத்துள்ளதாக மாவட்ட ரீதியாக பெற்றுக் கொள்ளப்பட்ட புள்ளி விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தின் பின்னரான மீள்குடியமர்வை தொடர்ந்து கிளிநொச்சி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மக்கள் குடியேறியுள்ளனர். இருந்தபோதும் குறிப்பிட்ட சில பகுதிகளில் பொதுமக்களின் காணிகள் மற்றும் திணைக்களங்களுக்குரியதான காணிகள் இதுவரையில் விடுவிக்கப்படாது தொடர்ந்தும் படையினர் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றன. இவ்வாறான நிலையில் காணி உரிமையாளர்கள் பலர் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச செயலகர் பிரிவில் 65,365 ஏக்கர் காணிகள் தொடர்ந்தும் படையினர் கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றன. குறிப்பாக அம்பாள் நகர், கிளிநொச்சி நகர், திருநகர், ஜெயந்தி நகர், இரணிமடு சந்தி ஆகிய பகுதிகளில் இவ்வாறு அதிகமான காணிகள் படையினரின் கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றன. கனடாவில் வீட்டுக்கடன், வாகன கடன்கள் மற்றும் கடன் அட்டை நிலுவைகள் செலுத்த தவறும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பொருளாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பு இழப்புகள் மற்றும் உணவு, வீட்டு வசதிகளில் உயர்ந்த செலவுகள் ஆகியவை இந்த நிலைமைக்கு காரணங்களாக புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முதல் காலாண்டில் மட்டும் 14 லட்சம் பேர் கடன் அட்டை கட்டணங்களை செலுத்த தவறியுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 1.46 லட்சம் பேரினால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இளம் மற்றும் குறைந்த வருமானமுள்ள பயனாளர்களிடையே இந்த நிலைமை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.